ஒரு பொய்யை வந்து 100 தடவை சொல்லிக்கிட்டே இருந்தால் அவங்க காதில் அதே ஒலிச்சிக்கிட்டு இருக்கும். அதை நிரூபிக்க வேண்டியது என்னோடய கடமை. நாளடைவில் என்னோடய செயல்பாடுகளை பார்த்து நான் வாங்கலைன்னு சொல்லி நாடு நம்பும். ரெண்டு கட்சி ஒரே வீட்டில் இல்லையே,
நீங்க ஒரு கட்சி இருக்கீங்க, உங்களுக்கு ஒரு.
அது கட்சி கிடையாது. தனிப்பட்ட முறையில் என் மனைவிக்காக நான் ஓட்டு சேகரிக்க போனது உண்மைதான். யாரையும் வர வேண்டாம்னு நான் தாங்க சொன்னேன். ஆமாம், எதுக்கு அறிவிக்க போகிறது நான் தானே, அவங்களா? இரட்டை இலை கைப்பற்றுறதுன்னா எப்படின்னா, இப்போ அந்த சின்னத்தை முடக்கிட்டாங்க, அந்த சின்னத்தை எங்களுக்கு கொடுக்க சொல்லி நாங்கள் கேட்போம். ஏன்னா எங்களுக்கு ஒன்றும் சின்னம் இல்லை. மாவட்ட செயலாளர்கள் லிஸ்ட்டு வெளியிடுறேன் இந்த வாட்டி. வடசென்னை வழக்கு ஹேமச்சந்திரன், வடசென்னை தெற்கு ருக்மணி ராஜா, தென் சென்னை வடக்கு எம் கார்த்திக், தென் சென்னை தெற்கு RK Kumaresan, Kanchipuram கிழக்கு ராஜேஷ், காஞ்சிபுரம் மேற்கு அரிராஜன், காஞ்சிபுரம் மத்தி KP Gopinath, Tiruvallur கிழக்கு VM Anthonyraj, Cuddalore கிழக்கு துரை நிர்மல், கடலூர் மேற்கு நடுவை டி ராஜா, சேலம் புறநகர் கிழக்கு மேற்கு MGR Rajkumar, Namakkal P Rajkumar, Coimbatore நகரம் என் கதிர்வேல், கோயம்புத்தூர் புகழ்நகர் மணிகண்டன், தஞ்சாவூர் வடக்கு தெற்கு எஸ் சந்திரஹாசன், நாகப்பட்டினம் ரவிச்சந்திரன், திருச்சி புறநகர் மதிவாணன், கரூர் எம் ஸ்ரீதர், மதுரை மாநகர் மேற்கு ஜஸ்டிஸ் ராஜா, மதுரை புறநகர் பாலமுருகன், திண்டுக்கல் R Ambikapathy, Ramanathapuram GD Ganeshkumar, Virudhunagar Velsamy, Tirunelveli புறநகர் கதிர்வேல், கன்னியாகுமரி டி ராஜாசிங், கிருஷ்ணகிரி அரியலூர் கருணாகரன். மாவட்ட செயலாளர் அறிவிச்சிருக்காங்க. மொத்தம் 27 மாவட்ட செயலாளர்கள் அறிவிச்சிருக்கேன் இந்த வாட்டி முதல் கட்டமாக.
17 டேட் போடுறீங்க சார். டேட் 17 போட்டுருங்க.
டேட்டு 17. அப்போ நான் ஊரில் டெல்லி போயிருந்தேன். அப்போ உங்களை சந்திக்க முடியல. அதனால் இப்போ வந்து உங்களை சந்திக்கிறேன்.
ரெண்டாம் கட்டமாக என்ன அடுத்த மீதி உள்ள மாவட்டங்களுக்குலாம் எப்போ?
மீதி 27 வந்து மிக விரைவில் அறிவிச்சிருவோம்.
எவ்வளோ சார்? எவ்வளோ நாட்கள்?
புரியல.
எவ்வளோ நாளுக்குள்ள அறிவிப்பீங்க?
இல்லை, ஸ்க்ரூட்டனிங் நடந்துகிட்டு இருக்கு. அதுக்கு உண்டான ஆட்கள் கரெக்டாக வரும்போது மீதி உள்ள மாவட்டம் நியமிச்சிருவோம்.
மீதமுள்ள மாவட்டங்கள். இப்போ வர உள்ளாட்சி தேர்தலில் நிற்கிறீங்களா?
கண்டிப்பாக.
தனிச்சா இல்லை
கேட்கல.
தனியா நின்றா இல்லை வேற யாரும் கூட்டணி போய்?
தனியாக தான் நிற்கிறோம்.
சார், இங்கே மீடியா இது கேமரா பார்த்து அதுக்காக சொல்லிடுங்க சார்.
ம்.
உள்ளாட்சி தேர்தலில் போட்டியிடுறீங்களா? அதுக்கு வந்து எப்படி தனியாக போட்டியிட போறீங்களா, இல்லை யாராவது கூட்டணி கூட அழைத்தீங்கன்னா போவீங்களா? யாராவது கூட்டணி கிடைச்சாங்கன்னா போவீங்களா?
கூட்டணியில் தனியாக தான் நிற்போம்.
அதான் சார், வர உள்ளாட்சி தேர்தலில் நான் கூட்டணி இல்லாமல் தனியாக நிற்க போகிறேன்.
ஒரு வரி பதில் சொன்னீங்கன்னா, ஒரு வரி கேள்விக்கு ஒரு வரி பதில் சொன்னீங்கன்னா எப்படி தொடர்ந்து உள்ளாட்சி தேர்தலில்.
கூட்டணி இல்லாமல் தனிச்சு தாங்க போட்டியிடுவோம் உள்ளாட்சி தேர்தலில்.
ஒரு அரசியல் பிரவேசம் உங்களுக்கு எப்படி இருக்கு? ஆரம்பிச்சு கட்சி ஆரம்பிச்சு இது வரைக்கும் என்ன பண்ணியிருக்கீங்க?
இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குது. ஆ,
இது வரைக்கும் என்ன பண்ணி போராட்டங்கள், ஆர்ப்பாட்டங்கள், சட்டமன்ற கட்சி என்ன பண்ண போறீங்க?
போராட்டங்கள் ஆர்ப்பாட்டங்கள்லாம் பண்ணணும்னு அவசியம் கிடையாது.
இல்ல, தமிழகத்துல எல்லா விஷயமும் கரெக்டா நடக்குதா அப்படின்னு ஒத்துக்குவீங்களா அவங்க?
பண்ணணும்னு அவசியம் இருக்கா? இல்லை, இந்த நெடுவாசலுக்கு போயிட்டு போராட்டத்தில் கலந்துக்கிட்டேன் நான். தஞ்சாவூர் விவசாயிகள் போராட்டத்தில் போய் கலந்துக்கிட்டேன்.
இல்ல,
இந்த பிரிஜோவோட இறப்பில் போய் பங்கெடுத்துக்கிட்டேன். எல்லாத்துக்கும் போய் கலந்துக்கிட்டு தானே இருக்கேன் நான். அப்புறம் இந்த ஹிந்தி எதிர்ப்பு அதையும் எதிர்த்து குரல் கொடுத்தோம்.
இந்திய
ஆமாம் ஆமாம், ஹிந்தி திணிப்பு கூடாதுன்னு சொல்லி குரல் கொடுத்தோம்.
ஏற்கனவே நீங்க பணம் வாங்கிட்டு தான் ஒரு குற்றச்சாட்டு வந்துச்சு. தீபா அவங்களே ஒத்துக்கிட்டாங்க. அப்போ இப்போ
கொஞ்சம் லவுடாக பேசுங்க.
ஏற்கனவே பணம் வாங்கிட்டு தான் ஒரு குற்றச்சாட்டு வந்துச்சு உங்க மேல. எடுத்துட்டு தான் நீங்க போயிட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ நீங்க அந்த
ஏற்கனவே பணம் வாங்கினதா குற்றச்சாட்டுன்னு சொல்கிறீங்க. நானும் ஏற்கனவே வந்து சசிகலா குடும்பத்தோடையோ இந்த தினகரன், பாஸ்கரன் இவங்ககிட்டலாம் நான் பணம் வாங்கலை. டிடிவி தினகரனா? ஆ,
ஆனா கடைசி வரைக்கும் தீபா அதை ஒத்துக்கலையே.
என்ன ஒத்துக்கல?
இல்ல, அவங்க வீட்டுல இருந்தா நீங்க பணம் எடுத்துட்டு போனதா அவங்க சொல்றாங்க.
அதான் முன்னாடியே நான் சொல்லியிருந்த மாதிரி ஒரு பொய்யை வந்து 100 தடவை சொல்லிக்கிட்டே இருந்தால் அவங்க காதில் அதே ஒழிச்சிக்கிட்டு இருக்கும். அதை நிரூபிக்க வேண்டியது என்னோடய கடமை. நாளடைவில் என்னோடய செயல்பாடுகளை பார்த்து நான் வாங்கலைன்னு சொல்லி நாடு நம்பும்.
ஒரே வீட்டில் ரெண்டு பேரும் தனித்தனி கட்சியாக இருக்கீங்க. அது மக்கள் எப்படி நம்புவாங்க? எப்படி உங்களை நம்பி ஓட்டு போடுவாங்க?
ரெண்டு கட்சி ஒரே வீட்டில் இல்லையே,
நீங்கள் ஒரு கட்சி இருக்கீங்க, இல்லை ஒரு
அது கட்சி கிடையாது. அது
இந்த கட்சி கிடையாது. மக்கள் எப்படி நம்புவாங்க? எப்படி நம்பி ஓட்டு போடுவாங்க? எப்படி நினைக்கிறீங்க? எப்படி ஓட்டு போடுவாங்க?
எங்களோட செயல்பாடை பார்த்து தானே நம்புவாங்க.
அதே மாதிரி தீபா ஃபர்ஸ்ட் கட்சி ஆரம்பிச்சப்போ மக்களோட ஆதரவு அதிகமா இருந்துச்சு.
ம், சொல்லுங்க.
இல்ல, தீபா ஃபர்ஸ்ட் கட்சி ஆரம்பிச்சப்போ மக்களோட ஆதரவு அதிகமா இருந்துச்சுன்னு சொன்னாங்க. ஆனா நீங்க தனியா அப்புறம் தொண்டர்களும் இல்லை, மக்களோட ஆதரவும் இல்லை, அந்த கட்சிக்கு எதுவுமே இல்லை. இப்போ உங்க சைடும் வந்துட்டு தொண்டர்களோட ஆதரவு கம்மியாயிடுச்சு. அப்போ இதுல இருந்து வந்துட்டு பொதுமக்களோட
உங்களுக்கு வந்து பொது தேர்தல் வந்தால் தான் யாருக்கு ஆதரவு இருக்குன்னு தெரியும். நீங்கள் வந்து பொது தேர்தல் வராமல் எனக்கு ஆதரவு இருக்குன்னு சொன்னதை நீங்கள் நம்ப வேண்டாம். தேர்தல் வந்தோடனே ஆதரவு பார்த்துட்டு அப்புறம் தானே உங்களுக்கு எத்தனை பேர் எங்களுக்கு ஓட்டு போடுறாங்கன்னு உங்களுக்கு தெரியும்.
ரஜினிகாந்த் வர்ற மாதிரி இருக்குது.
ஆ,
ரஜினிகாந்த்
இன்னொரு வாட்டி கேளுங்க, கேட்கல.
ரஜினிகாந்த் அரசியல் வர மாதிரி இருக்குது. அதான்.
இங்க ஏதோ கட்சிக்கு ஏதாவது ஆதரவு எதுவும் கேட்டீங்களா?
அவர் வந்துட்ட அப்புறம் கேளுங்க, வந்துட்ட அப்புறம் கேளுங்கன்னு.
இல்லை, ஆர்கே நகர் தேர்தலில் வந்து நீங்கள் உங்கள் ஒய்ஃபுக்கு அவங்க ஆதரவாக வந்து இது வாக்கு சேகரிச்சீங்க. இப்போ அங்கே அடுத்த மறுபடியும்
தனிப்பட்ட முறையில் என் மனைவிக்காக நான் ஓட்டு சேகரிக்க போனது உண்மைதான், உண்மைதான்.
அடுத்த திருப்பி வந்தாக்கி போவீங்களா? போக
அப்போது தேர்தல் வரும்போது யோசிக்கலாம்.
கட்சி எங்க சார் இருக்கு? உங்களோட அலுவலகம் எங்க இருக்கு? கட்சி அலுவலகம்
தலைமை அலுவலகம் எங்கே இருக்கு?
3 இடத்துல அலுவலகம் இருக்குது. ஷெனாய் நகரில் ஒன்று இருக்குது, சென்னை 12ல் ஒன்று இருக்குது, சிஐடி நகரில் ஒன்று இருக்குது. 3 அலுவலகம் இருக்குது.
எவ்வளவு உறுப்பினர் சார் உங்க கட்சியில இருக்காங்க?
என்ன சார்?
சார்?
எவ்வளவு உறுப்பினர்கள் இருக்காங்க?
இது வரைக்கும் 27 மாவட்ட செயலாளர்கள் அறிவிச்சிருக்கேன்.
மாவட்ட செயலாளர்கள் யாருமே இங்க வரலையே.
நான் யாரையும் வர வேணான்னு சொன்னேன்.
புரியல,
யாரையும் வர வேண்டாம்னு நான் தாங்க சொன்னேன்.
நீங்க தான் சொன்னீங்க.
ஆமாம், எதுக்கு நான் அறிவிக்க போகிறது நான் தானே, அவங்கள?
எதுக்கு? இல்ல அதான் இல்ல, அவங்க இருந்தா உங்களோட பலம் தெரியும்.
கொஞ்சம் பலம் அதிகமாக இருக்குமா? அது
என் பலம் போதும் எனக்கு.
நீங்க மட்டும்
சார்
எவ்வளவு உறுப்பினர்கள் சார் இருக்காங்க உங்க கட்சியில? எவ்வளவு உறுப்பினர்கள்?
உறுப்பினர்கள் எவ்வளோ பேர் இருக்காங்க?
உறுப்பினர்கள் சேர முடிஞ்சிட்ட அப்புறம் தானே முழுசாக தெரியும்.
இது வரைக்கும் இன்னும் சேர்க்க ஆரம்பிக்கலையா?
சேர்ந்துருக்கு. உறுப்பினர் படிவம் நம்ம கொடுத்துட்ட அப்புறம் தான் எக்ஸாக்ட் ஃபிகர் சொல்ல முடியும். இப்போ குத்து மதிப்பாக வேணால் சொல்லலாம்.
சரி, கட்சியை பலப்படுத்துறதுக்கு வேறு உள்ள சுற்றுப்பயணங்கள்லாம் போக போகிறீங்களா? அந்த தமிழ்நாடு ஃபுல்லாக எப்போ போக போகிறீங்க?
கண்டிப்பாக இப்போ அந்த ரிஜிஸ்ட்ரேஷன் முடிஞ்சிட்ட அப்புறமா போவேன். இது டெல்லிக்கு போயிட்டு வந்தோம். அது முழுமையாக முடிஞ்சிட்ட அப்புறம் சுற்றுப்பயணம் போவேன்.
சார், இரட்டை இலையை வந்துட்டு கைப்பற்றுறதா சொன்னீங்க. அதுக்கடுத்து அது கைப்பற்றுறதுக்கு என்ன மாதிரி நடவடிக்கை எடுக்க?
இரட்டை இலை கைப்பற்றுறதுன்னா எப்படின்னா, இப்போ அந்த சின்னத்தை முடக்கிட்டாங்க. அந்த சின்னத்தை எங்களுக்கு கொடுக்க சொல்லி நாங்கள் கேட்போம். ஏன்னா எங்களுக்கு ஒன்றும் சின்னம் இல்லைல்ல.
கட்சி ஆரம்பிக்கிறப்ப அதான் சொன்னீங்க. உங்களோட பெரிய குறிக்கோள் அதான் இருந்துச்சு.
ஆமாம்,
அது என்ன பண்ண போறீங்க?
மொத்த தொண்டர்களும் எங்கள் கூட தானே இருக்காங்க. அதை வச்சு நாங்கள் முறையிடுவோம்.
தேர்தல் ஆணையத்திட்ட தீபா அவர்கள் வந்துட்டு இரட்டை இலை வேணும்னு சொல்லிட்டு போயிருக்காங்க. அது இல்லாம நேமும் மாற்ற போயிருக்காங்க.
அவங்க போயிட்ட அப்புறம் அதை பற்றி கேளுங்க, எனக்கு அதை பற்றி தெரியல. அவங்க போனாங்களா?
நீங்க ஆமா போனாங்க.
சரி,
நீங்க உங்க சைட்ல இருந்து யாரும் போயிருக்காங்களா? நீங்க போறீங்களா?
இல்லை நாங்கள் போகல. நாங்கள் தான் புதுசாக கட்சி ஆரம்பிச்சிருக்கோம்ல.
சரி, இப்போ அதிமுகவில் இரு அணிகளும் இணையறதுக்கு வந்து ஒரு பேச்சுவார்த்தை நடக்கணும். அதே
அது இரு அணி இல்லை ஒரே அணி நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன். அது இரு அணி இல்லை ஒரு அணி தான்.
இரு அணி, சரி, ஒரு அணி வச்சுட்டாங்க. நீங்களும் தீபாவும் அதே மாதிரி ஓர் அணியில இணையற வாய்ப்பு இருக்கா எதிர்காலத்துல?
அது காலம்தான் பதில் சொல்லணும்.
இப்போ தீபா பதில் சொல்ல மாட்டாங்க.
என்னங்க
தீபா மேடம் பதில் சொல்லுவாங்களா மாட்டாங்க? இல்ல காலம் பதில் சொல்லுன்னு சொன்னீங்க, தீபா மேடம் பதில் சொல்லுவாங்களா மாட்டாங்க?
நீ அவங்கள தான் கேட்கணும் அதை. ஓகே,
அடுத்த கட்ட பணி என்னவா சார் இருக்கும் உங்க கட்சியில?
என்ன சார்
கட்சியில அடுத்த கட்ட நடவடிக்கை என்னவா இருக்கும் சார்?
இந்த இந்தியை திணிக்கிறாங்கல்ல, அதாவது உலகத்திலேயே பழமையான மொழி தமிழ் மொழி. இந்த தமிழ் மொழியை வந்து இந்தியாவில் ஆட்சி மொழியாக்கணும்னு எனக்கு ஒரு இன்ட்ரெஸ்ட்டு, என்னோடய ஆர்வம், என்னோடய செயல்பாடெல்லாம் அது நோக்கி தான் இருக்கும். இங்கே வந்து தேவையில்லாமல் இங்கே மகாபாரதத்தெல்லாம் இங்கே திணிக்கிறாங்க. திருக்குறளை த்ரூ அவுட் இந்தியா கட்டாய பாடமாக்கணும். இந்த மாதிரி நிறைய கொள்கைகள் இருக்குது, இதெல்லாம் செயல்படுத்துவோம்.
இந்த கட்சி கொள்கைன்னா என்ன சார் சொல்லுங்க? கட்சிக்குன்னு ஒரு கொள்கை இருக்கும் இல்ல, அது என்ன கொள்கை, என்ன கொள்கை?
ஆமாம், அது மேனிஃபெஸ்டோ வந்து நாங்கள் வந்து எங்கள் மாநாடுல ரிலீஸ் பண்ணுறோன்னு சொல்லியிருக்கோம். அப்போ நாங்கள் தெரிவிக்கிறோம். அதை
மாநாடு எப்போ சார்? மாநாடு
ரிஜிஸ்ட்ரேஷன் முடிஞ்சோம் நாங்கள்
எங்க சென்னையிலயா இல்லை?
சென்னையில், சேலம் இல்லை திருச்சியில், இது ரெண்டு இடத்துல எங்கேயோ ஒரு இடத்துல மாநாடு.
உலகெங்கும் வாழும் தமிழ் உறவுகளுக்கு ரெட்பிக்ஸ் சார்பாக நன்றிகளும் வணக்கங்களும். தொடர்ந்து 3 ஆண்டுகளை தாண்டி ரெட்பிக்ஸ் பயணிக்கிறது என்றால் அதற்கு முழுக்க முழுக்க உங்களின் ஆதரவு மட்டுமே காரணம். நீங்கள் எங்களுக்கு காட்டி வரும் ஆதரவுக்கு கோடான கோடி நன்றிகள். இன்றைய சூழலில் கார்ப்பரேட் நிறுவனங்களும் பெரும் முதலாளிகளும் அரசியல் கட்சிகளுமே மீடியா துறையில் கோலோச்சி வருகின்றனர். இவர்களுக்கு மத்தியில் மிக எளிமையான பின்புலத்திலிருந்து தொடங்கி உண்மையையும் நேர்மையையும் உழைப்பையும் மட்டுமே மூலதனமாக கொண்டு செயல்பட்டு வருகிறது ரெட்பிக்ஸ். இந்நிலையில் ரெட்பிக்ஸை மக்களுக்கான ஒரு மாபெரும் ஊடகமாக மாற்றுவதே எங்களது ஆசையும் கனவுமாக உள்ளது. இதற்கு பெருமளவில் நிதியுதவியும் தேவைப்படுகிறது. உங்களின் ஆதரவோடு வளர்ந்த இந்நிறுவனத்தை அடுத்த கட்டத்திற்கு எடுத்துச் செல்ல உங்களையே நாடியுள்ளோம். எந்த ஒரு அரசியல் சாயமும் இன்றி, எந்த ஒரு கார்ப்பரேட்டின் தலையீடும் இன்றி மக்களுக்கான செய்திகளை உண்மையாகவும் நேர்மையுடனும் வழங்க வேண்டும் என்பதே எங்களது ஆசையும் கனவும். எனவே எங்களுக்கு தாராளமாக நிதி உதவி செய்து எங்களுக்கு உதவுங்கள். எங்களுக்கு நிதி உதவி செய்ய நீங்கள் முன்வந்தால் உங்கள் காசோலைகளை Redpix Media Private Limited, number 21, First Main Road, CIT Colony, Mylapore, Chennai 4 என்ற முகவரிக்கும், அல்லது நீங்கள் எங்கள் வங்கியில் நேரடியாக பணம் செலுத்த விரும்பினால் Dena Bank, Alwarpet branch, account number 086311023903 என்ற அக்கவுண்ட் நம்பருக்கு அனுப்புங்கள். மேலும் வங்கியின் விவரங்கள் IFSC code BKDNO620863. நீங்கள் கொடுக்கும் ஒவ்வொரு ரூபாயும் ஒரு நேர்மையான உண்மையான செய்தி சேனல் ஒன்றை உருவாக்க நிச்சயம் உதவும். நன்றி.